விசுவாசம் இல்லாமல் செயல்பட முடியாது, செயல்படவும் கூடாது. பாருங்க, ஏன் விசுவாசம் அவசியம்? ஏன் விசுவாசம் அவசியம்? ஏனென்றால் கிறிஸ்தவ வாழ்க்கையோட மத்திய பொருளே விசுவாசம். The central of Christian life is faith. சரியா? கிறிஸ்தவ வாழ்க்கையுடைய மையமான பொருளே விசுவாசம். நீங்கள் விசுவாசம் இல்லாமல் பிரியப்படுத்த முடியாது. ஆனால் விசுவாசம் இருந்தால் பிரியப்படுத்தலாம். இப்போ நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்க? விசுவாசம் இல்லாமல் இருக்க போகிறீங்களா? விசுவாசம் இருந்து நான் பிரியப்படுத்த போறேனா? இல்லை விசுவாசம் இல்லாமல் நான் பிரியப்படுத்த முடியாமல் போக போகிறேன்? எது உங்களுக்கு வேணும்? நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஓகே, உங்கள்கிட்ட விசுவாசம் இருந்தால் தான் நீங்கள் அவரை தேட முடியும். விசுவாசம் இருந்தால் தான் அவர்கிட்ட பேச முடியும். தேட முடியும்னா அந்த தேடுதலில் போயிட்டு, ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே நான் கேட்டதுக்கெல்லாம் நீங்கள் செவி கொடுக்கல, நீங்கள் ஏன் எங்கே போயிட்டீங்க, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா, கல்வாரி மலைக்கு போயிட்டீங்களா, இல்லை கெத்செமனிக்கு போயிட்டீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்க வேணாம். புரியுதா? புரியுதா? ஸோ அந்த மாதிரி நம்ம அவரை கண்டுபிடிக்காத மாதிரி நம்ம பேனிக்காக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் விசுவாசம் உங்கள் வாழ்க்கைக்கு அதுதான் மையம், அதான் மூச்சு. இப்போ உங்களுக்கு எப்படி மூச்சு இருக்குல்ல, அது நின்றுச்சுன்னா எல்லாமே போச்சு. ஒரு மனுஷனுக்கு என்னது மூச்சு நின்னா எல்லாமே போச்சு. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் விசுவாசம் இல்லாமல் போனால் எல்லாமே போச்சு. புரியுதா? அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை விசுவாசம் இல்லாமல் செயல்பட முடியாது, செயல்படவும் கூடாது.